ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து கேசவர்த்தினி பூத்துருச்சு பாருங்கள். ஒரு சகோதரி கூட விதை கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் பூத்தது, நல்லா காஞ்சிச்சுன்னா அதை எடுத்து விதை எடுத்து கொடுக்கணும். ரெண்டு மூணில் விதை வந்துருச்சு வியூவர்ஸ், பூ வந்துருச்சு. இந்த இதில் அடுத்த பூ வரப்போகுது, அடுத்து இதுலேயும் ஒரு பூ வரப்போகுது. அதேமாதிரி இந்த இது போட்டோம் பாருங்க விதை, மேரி கோல்டு, அது எல்லாமே நல்லா சிறப்பாக முளைச்சிருச்சு பாருங்கள். அது இல்லாமல் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து மேரி கோல்டு செடியை வந்து ஜொகரம் பீவிக்கு கொரியர் போட்டு விட்ருக்கேன். அவங்க வந்து அதை ஃபோன் போட்டாங்கன்னா எடுத்து பேசுங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் இருக்கவங்க இந்த பாருங்க கொத்தாக கொடுத்தாங்க. இந்த டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் அவங்களுக்கு நாலஞ்சு செடி அனுப்பி விட்ருக்கேன். அதேமாதிரி வியூவர்ஸ், பொன்செல்வி டெரஸ் கார்டன் சகோதரிக்குமே இந்த செவ்வந்தி கன்று ஒயிட் கலரு, எல்லோ கலரு, அப்புறம் நம்மகிட்ட ரெட் கலரில் ஒரு பூ வருதுல்ல செவ்வந்தி கன்று, அதை என்ன செஞ்சு விட்ருக்கேன், கொரியர் போட்டு விட்ருக்கேன். அந்த சகோதரிக்கும் காலைல ஃபோன் போட்டு தான் ஃபோன் நம்பரு இது பண்ணேன், கேட்டுக்கிட்டேன். அதனால் இன்றைக்கி அனுப்பிவிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், சங்குப்பூலாம் அடுத்து பூக்கள் அடுத்தடுத்து வருது பாருங்கள். நம்ம எவ்வளோக்கெல்லாம் கட் பண்ணுறோமோ எந்த செடியுமே கட் பண்ண கட் பண்ண நல்லா சிறப்பாக வர்றாங்க. நேற்று கொஞ்சம் பூக்கள்லாம் பறித்தேன் வருஷம், நேற்று விளக்கு பொறுத்துறதுக்காக கொஞ்சம் இந்த மண் ஆரஞ்சு கலரு, இந்த பர்பிள் கலரு, அடுத்து கொஞ்சம் வெள்ளை கலரு, அதேமாதிரி ஒரு நல்ல பியூர் மஞ்சள், அதுவுமே கொஞ்சம் பறித்தேன் நேற்று. அதுபோக இங்கே பாருங்கள், நித்தியமல்லி பாருங்கள் பஸ் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். இதிலே ஆறு ஏழு பூக்கள் இருக்குது. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு மேலேயும் அதுலேயும் பூக்கள் வருது பாருங்கள். அதேமாரி பாவக்காயும் குட்டி குட்டியாக ஒரு சகோதரி பாவக்காய் விதை கேட்டிருக்காங்க. நான் பாவக்காவை என்ன செய்கிறேன், சின்ன பாவக்காவை ஒன்று பெருசானோடனே நல்லா பழுக்க விட்டுட்டு அதுலேருந்து விதையை எடுத்து அவங்களுக்கு அனுப்பிவிடணும். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் இப்போ தான் விவர்ஸ் இந்த பூசணி கொடியை பிடுங்கி போடுமான்னு நினைக்கிற நேரத்தில் பூசணி கொடியில் பெண் பூ வந்துட்டாங்க. குட்டி காய் வச்சு கொஞ்சம் பெருசான அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். குட்டி காய் வச்சு என்ன செஞ்சுட்டாங்க, பூ வந்துட்டாங்க. நான் அது இன்னும் இப்போ தான் குட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது.
அது இல்லாமல் இந்த பப்பாளியுமே இன்னும் பழுக்கல வச்சு நேற்று எடுத்தேன்ல, நான் ஒரு நாலு நாளாவது ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விவர்ஸ் இந்த கோழிக்கு இதை போட்டு தான் வச்சுருந்தோம். இதை இன்னைக்கு ஃபுல்லாக அள்ளியாச்சு. இதை என்ன செய்ய போகிறேன், செடிக்கு வந்து நம்ம நம்ம கோகோ பீட்டு போடுவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த இது ரம்பத்தூள் மாதிரி தான் இலைச்சி எடுப்பாங்களா மரத்துலேருந்து, அதோட நம்ம கோழி எச்சமும் கலந்துருக்கு. இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கு போட்டு வைக்க போகிறேன். போட்டு வச்சுட்டு நம்ம டெரஸ் கார்டன் சகோதரி நிறைய விதை கொடுத்துருக்காங்க. அதில் வெண்டைக்காய் கொடுத்துருக்காங்க, வெண்டைக்காய் விதை இன்னும் நிறைய விதை கொடுத்துருக்காங்க. நமக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் ரெண்டு ரெண்டாக ஊனி வைப்போன்னு பார்க்கேன். தைப்பட்டமும் போட்டுவோம், போட்டு பார்ப்போம். இப்போ தான் கத்திரிக்காயெல்லாம் நல்லா பிஞ்சு விட்டுக்கிட்டே வர்றாங்க. நீங்களும் அதனால் என்ன செய்யுங்க, தைப்பட்டத்துக்கு உங்களால் முடிஞ்ச விதைகளை போடுங்க, போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது நல்லா டார்க் கலராக தான் வருது. இதுலேருந்து அந்த சகோதரிக்கு எடுத்து அனுப்பி விட்ருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி வேஸ் அந்த சகோதரி தான் சொல்லியிருந்தாங்க, கனகாமரத்தை மேலேருந்து ஒரு கிளைய கட் பண்ணி வச்சாலே வேர் விட்டுருன்னு சொன்னாங்க. நானும் எடுத்து கட் பண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள், நல்லா பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அது கனகாமர செடி தான். நல்லா தழுத்துருச்சு. ஒரு ரெண்டு இதில் வச்சேன், ரெண்டுமே என்ன செஞ்சிருச்சு, நல்லா தழுத்து வந்துட்டாங்க. இன்னொன்று காமிக்கேன் பாருங்கள். இந்த இதில் இஞ்சி வச்சோம்ல விவர்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இஞ்சி நல்லா எவ்வளோ சூப்பராக இருந்துருச்சு. உள்ளே தெரியுதான் பாருங்கள், இது சிகப்பு கலர் கனகாமரம் தான். அதுவும் செம்மையாக தழுத்துட்டாங்க. கருணக்கிழங்கும் இதில் ஒன்று வச்சோம், அதுவும் நல்லா தழுத்து வருது. எல்லாத்துக்குமே தனித்தனி தொட்டி தான் போடணும். நம்மளுக்கு வச்சு வைக்கிறதுக்கு தொட்டிகள் தான் குறைவாக இருக்குது. ஏன்னா செவந்தி கன்று நிறையா தொட்டி ஆக்கிரமிச்சிட்டாங்க இந்த வட்டம். ஏன்னா இவ்வளோ பூக்கள் எடுக்கணுன்னாக்கும் எப்படி இருக்கும். இதுவே பதினஞ்சு தொட்டிக்கு மேலே என்ன செஞ்சுட்டாங்க, பதினஞ்சு இருபது க்ரோ பேக்கு மேலே இடம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இந்த முடிய முடிய தான் எடுத்து என்ன செய்யணும், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செடியை மட்டும் வச்சுட்டு மிச்சதெல்லாம் என்ன செய்யணும், பிடுங்கி போடணும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாதிரி ஜொகரம் பேபி, நீங்கள் ஃபோன் நம்பரை ஃபோன் போட்டாங்கன்னா எடுத்து பேசுங்க, உங்களுக்கு கொரியர் அனுப்பியிருக்கேன். அது மாதிரி பொன்சிலி டெரஸ் கார்டன் சகோதரி உங்களுக்கும் அனுப்பியிருக்கேன், கொரியர் அனுப்பியிருக்கேன். இன்றைக்கி மேக்ஸிமம் அன்றைக்கி நைட்டு தான் அது எடுப்பாங்களாம். கோகோ பீட்டு வச்சு தான் அந்த செடியை க கவனமாக தான் வச்சுருக்கேன். அதனால் நீங்களும் வரையும் பார்த்து எடுத்து உடனே நடவு பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. எல்லாருமே ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.